அருட்பெரும் ஜோதி. வரும் வெள்ளிக்கிழமை அற்புதமான திருவோணம் வருகிறது. ஒவ்வொரு மாதத்திலையுமே திருவோண நட்சத்திரம் வருகிறது. ஆனால் மகா திருவோணமாக வரக்கூடிய வரும் வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமிக்குரிய பூஜையும் பெருமாளுக்குரிய மந்திர ஜபமும் செய்தால் உங்கள் வீட்டில் நிச்சயமாய் தனம் தானியம் செல்வ செழிப்பு பெருகியே தீரும். வாமன அவதாரம் என்கின்ற அற்புத அவதாரம் இந்த பூலோகத்தில் வெளிப்பட்ட ஒரு தெய்வீகமான நன்னாள் தான் வரும் வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய திருவோணமே செல்வ செழிப்பை நிச்சயமாக தரும் என்பது கேரள மக்களின் நம்பிக்கை. அது உண்மையும் கூட. மாவலி என்கின்ற அசுரனை அழித்து, அதை அழிக்கல, பூலோகத்திலிருந்து கீழ்லோகத்திற்கு அவரை சூட்சமமாக சிரஞ்சீவியாக அனுப்பிய நாள். நாமும் மாபலியை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக, பெருமாளையும் மகாலட்சுமியும் வரும் வெள்ளிக்கிழமை பூஜை செய்து வழிபடுவதன் மூலமாக நம் இல்லத்திலும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். வரும் வெள்ளிக்கிழமை பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளியுங்கள். காலையிலேயே ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றுங்கள். அந்த தட்டை சுற்றி பூக்கோலம் போடுங்கள். பூ என்பதே செல்வ ஆகர்ஷணத்திற்கான ஒரு சூட்சமமான பொருள். ஆதலால் தான் இந்த திருவோண நாட்களில் கேரள மக்கள் வாசல்ல, வீட்டில், பூஜை அறையில்னு எங்கு பார்த்தாலும் மலர்களாலேயே அலங்காரம் செய்வார்கள். எப்படி மலர்களை நோக்கி தேடி வருமோ, திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய ஆவணி மாதத்தில் யார் ஒருவர் பூக்கோலம் போட்டு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடுகிறார்களோ அவர்கள் இல்லத்திற்கு செல்வம் தேடியே வரும். நீங்கள் ஓடி ஓடி சம்பாதிக்க வேண்டிய பல விஷயங்களை தேடி தேடி உங்களை வரவைக்க வரும் வெள்ளிக்கிழமை இந்த சூட்சமமான தெய்வீகமான பூஜையை செய்யுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் பல்வேறு விதமான அற்புதங்கள் கிடைத்தே தீரும். வரும் வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு இந்த பூ வழிபாடெல்லாம் வச்சுட்டு அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் கொண்டு போய் வாசல்ல வைங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதத்தை கண்டிப்பாக செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் ஓம் ஸ்ரீம் வாமன அவதார நமோ நம இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். இந்த வாமன அவதாரம் என்பதே இந்த உலகத்தையே மூன்றே மூன்று ஸ்டெப்பில் அளந்தவர். உலகளந்த பெருமாள் என்பது இவருக்கு தான். ஸோ இந்த உலகளந்த பெருமாளை நீங்கள் நினச்சிட்டு இதை செய்தீங்கன்னா உலகெங்கும் உங்களோட பேரும் புகழும் பெருகும். உலகெங்கும் இருந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும். அதோட சேர்ந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் சொல்லி மகாலட்சுமி அஷ்டகத்தை மனமாற படியுங்க. அன்றைய தினத்தில் வரும் வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் சுப்பிரபாதத்தை முழுமையாக ஒரு முறை கேளுங்கள் அல்லது படியுங்கள். அதற்கப்புறம் அந்த இனிப்பு பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு குடும்பத்தோடு சேர்ந்து கையெடுத்து மகாலட்சுமி பூஜையை நிறைவு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பூக்களை பரிசாக தருவதோ அல்லது காசை பரிசாக தருவதோ செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். பூஜை செஞ்ச பூக்களில் கொஞ்சம் எடுத்துட்டு போய் கல்லாப்பெட்டியிலையும் வச்சு பூக்கள் மலர்வதைப் போல் என் குடும்பத்திலும் செல்வம் மலர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த எளிய பூஜையை செஞ்சுட்டு இரவு படுக்க போகும்போது ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக என்று மகாலட்சுமி ஆகர்ஷண பூஜையை மந்திர லிகித ஜபத்தை 27 முறை எழுதிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு படுங்க. இது செல்வ செழிப்புக்கான நாள், செல்வம் வருவதற்கான நாள். உங்களுக்கும் செல்வம் வர வரும் வெள்ளிக்கிழமை இதை மறவாமல் செய்யுங்கள். காலை செய்ய முடியாதவங்க மாலையில செய்யுங்க, நல்லது நடக்கும். நம்மளோட குபேர பீடத்துல அன்னைக்கு அபிஜித் நட்சத்திர நாள் பூஜையை செய்ய இருக்கின்றோம். பூஜையில சங்கல்பம் செய்யறவங்களுக்கு வெள்ளி துளசியை பிரசாதமா வச்சு அனுப்புறோம். உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. வரும் சனிக்கிழமை கோவையில தனிநபர் ஆலோசனை இருக்கு. தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான கீழுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு, மேட்டூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஆத்தூர் போன்ற ஏரியாக்கள் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் அனைவருமே சேலத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னை சந்திக்கலாம். பயிற்சி வகுப்புகள் மற்றும் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே நாளில் இரவு நேரத்தில் அற்புதமான சந்திரகிரகணம் வருது. அந்த இரவு நேர சந்திரகிரகணத்தில் நான் சூட்சமமான முறையில் சக்தி மிக்க ஒரு எந்திரத்தை தயாரித்து உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன். அதோட சாம்பிள் தான் இது. இந்த எந்திரத்தை உங்கள் பேருக்காக தனியாக தயாரித்து மந்திர உருவேற்றி மூலிகை மை தடவி பூஜை செய்து உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். யார் ஒருவர் கிரகண நாளில் பிரார்த்தனை செஞ்சு இந்த எந்திரத்தை செஞ்சு பயன்படுத்துகிறாங்களோ 1000 மடங்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் அந்த நற்பலன்கள் கிடைக்க உங்கள் பேரையும் கீழே தொலைபேசி எங்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்கள். 27 நபர்களுக்கு தான் கொடுக்க இருக்கின்றோம். ஆல்ரெடி 10 நபர்களுக்கு மேலே பதிவு செஞ்சுட்டாங்க. உங்கள் பேரை பதிவு செய்ய கீழுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் திருவோண நல்வாழ்த்துக்கள். இந்த திருவோணம் முதல் உங்கள் அனைவருக்குமே சகல செல்வங்களும் பெருகட்டும்.